வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் வந்து எந்த இடத்துல வந்து போட்டி போடுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து வெளியிருந்திருக்கு. ஸோ வருகிற 2020-26 சட்டமன்ற தேர்தல் அப்போ தளபதி அவர்கள் எந்த இடத்துல வந்து சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரவலான ஒரு செய்தி வந்து போயிட்டு இருக்கு. குறிப்பிட்ட இடம் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த தகவல் படி பார்த்தீங்க அப்படின்னா தருமபுரி மாவட்டத்தில் வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து போட்டியிட போகிறதா மாவட்ட தலைவரான சிவா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது வந்து எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, தருமபுரி மாவட்டத்தில் வந்து வழக்கறிஞர்கள் அணி பிரிவு ஆலோசனை கூட்டம் வந்து ஒன்று நடந்திருக்கு. அதில் வந்து எல்லா கூட்டமும் எல்லா டிஸ்கஷனும் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து அறிவிப்பு வந்து சொல்லியிருக்காரு. தளபதி வந்து தருமபுரியில் தான் போட்டி போட போறாரு. ஸோ தருமபுரியில் வந்து கிட்டத்தட்ட 5 தொகுதிகள் இருக்கு. ஸோ அந்த இடத்துல 5 இடத்துல வந்து எந்த இடங்கிறது இன்னும் சூஸ் பண்ணலை. பட் வந்து தருமபுரியில் தான் நின்று தளபதி வந்து போட்டியிட போறாரு அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து எந்த அளவுக்கான அஃபிஷியலான நியூஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா வந்து கட்சியிலேருந்து மேலிடத்துலேருந்து தான் இந்த அஃபிஷியலான நியூஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரும். ஸோ வந்து இப்போதைக்கு வந்து தலைவர் சிவா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. பட் ஆனால் இது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சா இல்லை டிசைட் பண்ணிட்டாங்களா, தளபதி வந்து ஏற்கனவே டிசைட் பண்ணிட்டாரா, இந்த இடத்துல தான் நிற்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்ணிட்டாரா அப்படிங்கிறது தெரியலை. பட் மோஸ்ட்டாக வந்து தளபதி வந்து சூஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்பகத்தன்மையான தகவல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஓரளவுக்கு வந்து தளபதி வந்து இடத்த வந்து சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த இடத்துல வந்து நிற்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஃபைனலைஸாக ஆகி வரும்போது தான் தெரியும் தர்மபுரி தானா அப்படிங்கிறது. ஸோ வந்து இப்போதைக்கு வந்து சொல்லியிருக்கிறது என்னென்னா, மாவட்ட தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவா அவர்கள் வந்து தர்மபுரியில் தான் தளபதி நிற்க போகிறாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எந்த சட்டமன்ற தொகுதி அப்படிங்கிறது கிளியராக முடிவு தெரியும். கட்சியோட தலைவர் வந்து எங்கே நிற்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக டிசைட் பண்ணியிருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போவே வந்து அவங்க அடித்தளம் போட்டு முடிவு பண்ணாதான் ஹையர் ஓட்டு பேங்க்ஸ் எங்கே வரும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணாதான், ஏன்னா அவங்களுன்னு ஒரு கிரவுண்ட் கால்குலேஷன் போட்டிருப்பாங்க. ஸோ அதன்படி தான் வந்து ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி சூஸ் பண்ணும்போது எங்கே வந்து பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதும் தெரில. ஸோ நமக்கு வந்து எந்த அடிப்படையில் வந்து சூஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ அதன்படி வந்து இப்போ வந்து தகவல் வந்து இருக்கிறது வந்து தர்மபுரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வந்து தளபதி வந்து எங்கே நின்னாலுமே வந்து யோசிச்சு தான் அதை கால்குலேட் பண்ணி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து சாத்தியமாகுது, தர்மபுரி தான் ஃபைனலைஸ் ஆகுதாங்கிறது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.